வணக்கம் மாணவ செல்வங்களே, மாலை முழுவதும் மேத்ஸ் டாபிக்ல நம்ம ஏற்கனவே 44 நாள் பார்த்துருக்கோம். இன்னைக்கு 45வது நாளுக்கான கொஷின்ஸை பார்க்க போறோம். இதில் பாருங்க, கேள்வி எண் 441ல இருந்து 45 வரைக்கும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரைபடத்தை படித்து பின்வரும் கேள்விகளுக்கு பதிலளிக்கவும். Study the diagram given below and answer each other following questions. என்ன மாடலில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இங்கே கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு 3 சர்க்கிள் கொடுத்துட்டு அதில் ஒரு 3 விதமான பர்சன்ஸை பற்றி சொல்லியிருக்கோம். யார் யார் அப்படின்னா, இந்தியன் லீடர்ஸ் தலைவர்கள், சிங்கர்ஸ் பாடகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒவ்வொன்றுத்துக்கும் அர்த்தம் என்னன்றதை சொல்லிடுறேன் பாருங்க. இங்க நடுவில் பார்த்தீங்கன்னா 3 சர்க்கிளும் வரக்கூடிய இடத்துல என்ன நம்பர் இருக்கு அப்படின்னா 3 அப்படிங்கிற நம்பர் இருக்கு. அப்போ இந்த 3ங்கிற நம்பர் இந்தியராகவும் இருப்பாங்க, தலைவராகவும் இருப்பாங்க, பாடகர்களாகவும் இருப்பாங்க. ஒரு அவங்களோட கொஷின், பாடகர்களாகவும் தலைவர்களாகவும் இருக்கக்கூடிய இந்தியர்கள் எத்தனை பேர் அப்படின்னா 3 இல்ல 3ங்கிற நம்பர்னு அர்த்தம். சரியா? இப்போ அந்த மாதிரி இந்த 2ங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியரும் வருவாங்க, தலைவரும் வருவாங்க. ஏன்னா இந்த 2 பாக்ஸ்ல தான் இருக்காங்க. ஆனா யார் வரமாட்டாங்கன்னா சிங்கர்ஸ் பாடகர்கள் வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றும் நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு கொஸ்டினா அவங்க கேட்டிருக்கிறத வச்சு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 441 பாருங்க. பாடகர்கள் அல்லாத இந்திய தலைவர்களை குறிக்கும் பகுதி எது? எது வரக்கூடாது? பாடகர்கள் அல்லாத. இந்த டயக்ராம் பாருங்க, பாடகர்கள்னா சிங்கர்ஸ், சிங்கர்ஸ் வரக்கூடாது. இந்திய தலைவர்கள் மற்ற ரெண்டும் வரணும். அப்போ இந்தியன் வரணும், லீடர்ஸ் தலைவர்கள் வரணும். கரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. Which region denotes Indian leaders who are not singers. அப்போ சிங்கர்ஸ் வரக்கூடாது. இது ரெண்டும் இந்தியன் லீடர்ஸ். இந்த சர்க்கிள், இந்த சர்க்கிள், இது ரெண்டுத்துலேயும் காமனாக வரக்கூடிய நம்பர் எது? 2. சார் 3 வருதே அப்படின்னா 3 எதுலையும் வந்ததுன்னா சிங்கர்ஸ்லையும் வந்துடுது. அப்போ நம்ம அதை சேர்க்கக்கூடாது. ஸோ இந்தியன்லையும் லீடர்ஸ்லையும் வரக்கூடிய ஒரே நம்பர் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலையுமே வரக்கூடியது 2 அப்படிங்கிற நம்பர். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 1 2. ஓகேவா? அடுத்ததா 442, பாடகர்களான இந்திய தலைவர்களை குறிக்கும் பகுதி. Which region represents Indian leaders who are singers. அப்போ பாடகர்களாகவும் இருக்கணும், இந்தியர்களாகவும் இருக்கணும், தலைவர்களாகவும் இருக்கணும். இப்பதான் சொன்னோம்ல, இந்தியன், சிங்கர், லீடர் மூணுத்துலயுமே வரக்கூடியது, 3 சர்க்கிள்லையும் வரக்கூடிய ஒரே நம்பர் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 3ங்கிற number. So answer option 2 3. எப்படியும் அவங்க இந்த மாதிரி 3 சர்க்கிளை வச்சோ இல்லை 3 டயக்ராம் வச்சோ கொஸ்டின் கேட்குறாங்கன்னா மூணுத்துலையும் காமனா வர்றது மாதிரியான ஒரு கொஸ்டினை கட்டாயம் கேட்டுருவாங்க. சரிங்களா? அடுத்ததா 443, பாடகர்களாகவும் இந்தியர்களாகவும் அல்லாத தலைவர்களை குறிக்கும் பகுதி. Which region represents who are neither singers nor Indians. அதாவது பாடகர் வரக்கூடாது, இந்தியர்கள் வரக்கூடாது. பாருங்க, பாடகர்கள்னா சிங்கர்ஸ் வரக்கூடாது, இந்தியன்ஸும் வரக்கூடாது. அப்போ இந்தியன்ஸ்னா இந்த சர்க்கிள் இது ஃபுல்லா வராது, சிங்கர்ஸ்னா இந்த சர்க்கிள் இது ஃபுல்லா வராது. மீதி என்ன மட்டும்தான் வரணும் அப்படின்னா தலைவர்கள் மட்டும்தான் வரணும். பாருங்க, இதெல்லாம் போயிடுச்சுன்னா மீதி இருக்கிற ஒரே ஒரு வேல்யூ எது அப்படின்னா 6 மட்டும்தான். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 3 6. இவ்வளோதான். இதெல்லாம் நீங்க ரொம்ப சிம்பிளா ஆன்சர் பண்ணிடலாம். 5 மார்க் அப்படியே லட்டு மாதிரி வாங்கிடலாம் பாருங்க. சரிங்களா? 444, எப்பகுதி தலைவர்கள் அல்லாத இந்தியர்களையும் பாடல்களையும் குறிக்கும் பகுதி. Which region represents Indian singers who are not leaders? யாரு வரக்கூடாது? தலைவர்கள் அல்லாத லீடர்ஸ் வரக்கூடாது. அப்ப இது வரக்கூடாது. லீடர்ஸ்னா இந்த சர்க்கிள் ஃபுல்லா வரக்கூடாது, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மீதி ரெண்டும் வரணும். இந்தியன் சிங்கர்ஸ் பாருங்க, இந்தியன் இந்த சர்க்கிள்லையும் சிங்கர்ஸ் இந்த சர்க்கிள்லையும் வரக்கூடிய நம்பர் எது அப்படின்னா 4ங்கிற number. So answer option 4 4. அவ்வளோதான். எதுவும் நீங்கள் சம் போட வேண்டாம், அடிஷன் பண்ண வேண்டாம், எது சப்ராக்ஷன் பண்ண வேண்டாம், மல்டிப்ளை ஒன்றும் கிடையாது. டயக்ராமை பார்த்து அப்படியே ஆன்சர் சொல்ல போகிறோம். சரிங்களாம்மா? அடுத்தது 445. இந்தியர்களோ தலைவர்களோ அல்லாத பாடல்களை குறிக்கும் பகுதி. Which region represents singers who are neither Indians nor leaders? Indians வரக்கூடாது, லீடர்ஸ் வரக்கூடாது. That means இந்த சர்க்கிள் வரக்கூடாது, லீடர்ஸ் இந்த சர்க்கிள் வரக்கூடாது. மீதி இருக்கிற ஒன்னே ஒன்று எது? சிங்கர்ஸ். எந்த நம்பர்? 7. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 4 7. முடிஞ்சிச்சு பாருங்க. நம்ம புரியுதா? ஸோ இந்த ஒரு டயக்ராம் கொடுத்து அவங்க 5 கேள்விகள் கேட்டாங்க பாருங்க. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் 446. இது நம்ம போர்ட் மாஸ் ரூலை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றா நம்ம இங்கிருந்தே வருவோம். 9 வகுத்தல் பாருங்க. வகுத்தலுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? வகுத்தல் என்றால் கூட்டல். டிவிஷன் டிவைடட் மீன்ஸ் அடிஷன். அப்போ இந்த வகுத்தலுக்கு பதில் கூட்டல் 7 லெஸ் தென். லெஸ் தென் என்றால் பெருக்கல். நீங்கள் அந்த குறிகளை எது எதுன்னு பார்த்து கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா போதும். அப்போ லெஸ் தெனுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பெருக்கல். அப்போ இன்ட்டு 8. அடுத்தது கிரேட்டர் தென். கிரேட்டர் தென் என்றால் வகுத்தல். இந்த கிரேட்டர் தென் மீன்ஸ் டிவிஷன். அப்போ டிவைடட் பை பிராக்கெட் இருக்கிறதால பிராக்கெட் 4. மறுபடியும் கிரேட்டர் தென். கிரேட்டர் தென் தான் என்ன சொன்னோம்? வகுத்தல் 2 பிளஸ் கூட்டல். கூட்டல் என்றால் கழித்தல். பிளஸ் மீன்ஸ் சப்ராக்ஷன். அப்போ கழித்தல் 5. போர்ட் மாஸ் ரூல் ஞாபகம் இருக்கா? போர்ட் மாஸ் ரூல் படி ஃபர்ஸ்ட் எதை செய்யணும் அப்படின்னா பிராக்கெட்டை செய்யணும். கரெக்டா? அப்போ பிராக்கெட் தோ இருக்கு பாருங்க. 4 டிவைடட் பை 2. 4 2ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 2. So 9 plus 7 into 8 divided by 2 minus 5. இப்போ பி முடிஞ்சிருச்சு. கரெக்டா? ஆஃப் இல்லை. அடுத்தது எது பண்ணணும்? D, division. Division அப்படிங்கிறது 8 டிவைடட் பை 2. கரெக்டா? 8 2ஆல் வகுக்கிறோம். அப்போ 9 ப்ளஸ் 7. நீங்கள் 9 7 ஆட் பண்ணிட்டீங்கன்னா தப்பு. சரிங்களா? அதை அப்படியே தான் வச்சிருக்கணும். இன்ட்டு 8 2ஆல் வகுத்தோம்னா 4 மைனஸ் 5. இப்போ டி முடிஞ்சுதா? அடுத்தது மல்டிப்ளிகேஷன். எம் பாருங்க, 7 4 7 4 are 28. அப்போ 9 ப்ளஸ் 7 4 28 மைனஸ் 5. மல்டிப்ளிகேஷன் முடிஞ்சுதா? அடிஷன். அப்புறம் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம். 9 ப்ளஸ் 28, 9 28 ஆட் பண்ணோம் அப்படின்னா 37 மைனஸ் 5. மீதி இருக்கிறது மைனஸ் மட்டும்தான். அப்போ 37 5 போயிடுச்சுன்னா 32. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 1 32. ஏன்னா அவங்க போர்ட் மாஸை யூஸ் பண்ணியுமே 2-3 கேள்வி கேட்டுடுறாங்க பாருங்க. சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இந்த அடிஷன் சப்ராக்ஷன்லாம் தப்பு இல்லாமல் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. சரிங்களா? இங்கேயும் போர்ட் மாஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. 44 எம், எம்ங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? எம் என்பது கழித்தல், எம்ங்கிறது சப்ராக்டட் ஃப்ரம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கழித்தல் 24, கே, கே என்பது பெருக்கல், மல்டிப்ளைடு பை, அப்போ பெருக்கல் 56, எல், எல் டெனோட்ஸ் டிவைட், எல்லுங்கிறது வகுத்தல், அப்போ வகுத்தல் 14, ஜே, ஜே என்பது கூட்டல், ஜேங்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆடட், அப்போ கூட்டல் 60ன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? வகுத்தல் பாருங்க, 56 வகுத்தல் 14, 56ஐ 14ஆல் டிவைட் பண்ணுறோம். 44 மைனஸ் 24 இன்ட்டு 56ஐ 14ஆல் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 4 டைம்ஸ், 4 முறை வரும். 56 14ஆல் வகுத்தீங்கன்னா ஒரு நீங்கள் ரெண்டாம் வாய்ப்பாட்டோட அடிச்சுப்பாங்களா, 7 2 14, 2 4 மீதி 1, 8 2 16, ஓர் 7 7, 4 7 28. சரி, அப்போ 4 டைம்ஸ் வருது, ப்ளஸ் 60. எம் டி முடிஞ்சுதா? போர்ட் மாஸில் இங்கே பி கிடையாதுமா, ஓ கிடையாது, டி முடிச்சிட்டோம். அடுத்தது எம் மல்டிப்ளிகேஷன். அப்போது 44 மைனஸ் 24ஐயும் 4ஐயும் பெருக்கிறோம். 24ஐயும் 4ஐயும் பெருக்கணும் அப்படின்னா நாங்கள் 16, நாங்கள் 8 1 9, 96 ப்ளஸ் 60. எம் முடிஞ்சிச்சா? அடுத்தது வர வேண்டியது ஏ அடிஷன். பாருங்க, 44லும் ப்ளஸ்ல இருக்கு, முன்னாடி எதுவுமே குறியில்லைன்னா ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தம். 60ம் ப்ளஸ்ல இருக்கு. 44ஐயும் 60ஐயும் கூட்டணும் அப்படின்னா 104 மைனஸ் 96, 104ல் 96 போயிடுச்சு அப்படின்னா 8. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 3 8. அவ்வளோதான் பாருங்க, ஒன்றுமே இல்லை. போர்ட் மாஸை யூஸ் பண்ணுறாங்கன்னா நம்ம எப்படி அந்த சர்க்கிளை வச்சு 2 5 கொஸ்டின் பார்த்தோமோ, போர்ட் மாஸ்லையும் ஒரு 3 இல்லை 4 கேள்வி, சில நேரம் 5 கேள்விகள் வரைக்கும் கேட்டுடுறாங்க. சரியா? இப்போ இதில் பாருங்க, கீழ்கண்ட சமன்பாட்டில் கேள்விக்குறியிட்ட இடங்களில் முறையே எந்த கணித செயல்பாடு குறிகளை பிரதியிட்டால் சமன்பாடு சரியானதாக அமையும். இந்த following question by using which mathematical operator will the expressions become correct. அப்போ இந்த கொஸ்டின் மார்க் கொடுக்குற இடத்துலலாம் இந்த 3 சிம்பிளையும் நம்ம மாற்றி மாற்றி போட்டு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, 18 ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மார்க்கு பதில் இன்ட்டு 6, செகண்ட் கொஸ்டின் மார்க் பதில் டிவைடட் பை 9, தேர்ட் கொஸ்டின் தேர்டுக்கு பதில் ஈக்குவல் டு 27. வகுத்தலை முதல்ல செய்யணும். அப்போ 18 இன்ட்டு 6, வகுத்தல் நம்ம பைன்னு கூட எழுதிக்கலாம், 6/9 இப்படின்னு எழுதலாமா? நம்ம கரெக்டாமா? 6 டிவைடட் பை 9னா 6/9. ஓகேவா? இப்போ பாருங்க, இங்கே மல்டிப்ளை இருக்கு, கேன்சல் பண்ண முடியும் பாருங்க. ஓர் 9 9, ஈர் 9 18. அப்போ 6ஐயும் 2ஐயும் பெருக்கணும்னா ஈராறு ஈராறு 12ன்னு கிடைக்குது. ஆனால் நமக்கு என்ன கிடைக்கணும்? 27, 27, 2 6 ஆர் 12 தான் கிடைச்சிருக்கு, 27 கிடைக்கல. அப்போ இது ஆன்சர் இல்லை. செகண்ட் வருவோம், 18 டிவைடட் பை 6, ஏன்னா ஃபர்ஸ்ட் டிவைட் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் மல்டிப்ளை. அப்போ இன்ட்டு 9 ஈக்குவல் டு 27 வருதான்னு பார்க்கணும். 18 டிவைடட் பை 6 இன்ட்டு 9 எழுதலாம். கரெக்டா?
ஓர் ஆறு 6, மூவாறு 18. அப்போ மீதி என்ன இருக்குது? 3 into 9, 3 9s are 27. நமக்கு என்ன தான் வரணும்? 27 தான் வரணும். கரெக்டாக வருது பாருங்க. ஸோ இதற்குண்டான சரியான விடை ஆப்ஷன் 2. நீங்கள் மீதி இந்த மாதிரி அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வராது, ஈக்குவல் டு 20. ஏன்னா மொத்தத்துலையுமே கடைசியாக ஈக்குவல் டு தான் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ முன்னாடி இருக்க ரெண்டு சிம்பிளை போட்டு பார்த்தீங்கன்னா 27 வராது. ஸோ சரியான விடை ஆப்ஷன் 2. சரிங்களாமா? அடுத்ததான் கேள்வி எண் 449. ABCDE ஆகியோர் வரிசையாக நிற்கின்றனர். டி என்பவர் ஏ மற்றும் இக்கு அருகிலும் மற்றும் பி என்பவர் இக்கு வலதுபுறத்திலும். ஒவ்வொன்றா வருவோம். இங்க பாருங்க, ABCDE are standing in a row. நம்ம ஏற்கனவே இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டை பற்றி 2-3 வீடியோ போட்டிருக்கோம். கரெக்டாக? எப்படி ரவுண்டாக நின்னா எப்படி வரும், சர்க்கிளாக இதுவாக லைனாக நின்னா எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கெல்லாம். சரிங்களா? இதில் பாருங்க, D is the immediate neighbour of A and E. இங்கே பாருங்க, இங்கே டி நிற்கிறாரு. டி யார் யாருக்கு பக்கத்தில் நிற்கிறாருன்னா ஏவுக்கும் இக்கும் பக்கத்தில். ஒன்று இப்படி ஏ இங்கே ஈன்னு இருக்கலாம், இல்லை மாற்றி கூட இருக்கலாம், இங்கே இ இங்கே ஏன்னு கூட இருக்கலாம், தெரியாது. அவங்க சொல்லியிருக்கிறது டிங்கிறவர் ஏவுக்கும் ஈக்கும் பக்கத்தில் நிற்கிறாருன்ட்டு மட்டும்தான். அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, அருகிலும் மற்றும் பி என்பவர் ஈக்கு வலதுபுறத்திலும். பி எங்க இருக்காருன்னா B is at the right of E. E இருக்காரு. இப்போ ஈக்கு இது லெஃப்ட் சைடு, இது ரைட் சைடு. கரெக்டா? இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்க இங்க நிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது லெஃப்ட், இது ரைட்டு. இதுக்கு ரைட்ல யார் இருக்கான்னா பி இருக்கா, அப்ப இ இந்த இடத்துல தான் இருப்பாரு. கரெக்ட் தான். And C is in the extreme right. C என்பவர் வலதுபுற கடைக்கோடியில் நிற்கிறார். சி இதான் ரைட் சைடு, கரெக்டா? சி என்பவர் கடைசியா நிற்கிறாராம். இவ்வளவு 5 பேர் வந்துட்டாங்களான்னு பாருங்க. ABCDE 5 பேர் வந்தாச்சு. எனில் சிக்கு இடதுபுறம் நான்காவதாக இருப்பவர் யார்? Who is fourth to the left of C? C எங்க இருக்காரு? இதோ இருக்காரா? இவருக்கு லெஃப்ட் சைடுனா இது. லெஃப்ட் சைடில் நாலாவதா இருக்கிறது யாருன்னு கேட்குறாங்க. பாருங்க, லெஃப்ட் சைடில் 1 2 3 4. லெஃப்ட் சைடில் நாலாவதா இருக்கிறது யாரு? ஏ தான் இருக்காரு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 3 ஏ. முடிஞ்சு. நீங்க இந்த லைன் மட்டும் ஃபார்ம் பண்ண தெரிஞ்சிருச்சுன்னா எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் சொல்ல முடியும். நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு 2 கொஸ்டின் கேட்குறேன் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்த வரிசையில் நடுவில் நிற்பவர் யார்? Who is in the middle of the row? இந்த ரோவில் யாரு நடுவில் நிற்கிறாரு? இது முதல் கொஸ்டின். ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இடது பக்க மூலையில் நிற்பவர் யார்? இடது பக்க மூலையில் நிற்பவர் யார்? Who is the left hand corner, left cornerல நிற்கிறவர் யாரு? முதல் கேள்வி, நடுவில் இருப்பவர் யார், மிடில் இருக்கிறது யாரு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது, இடது பக்க மூலையில் லெஃப்ட் கார்னர்ல இருக்கிறவர் யாரு? தேர்ட் கொஸ்டின், இதுலயே வலதுபுறம் இருந்து மூன்றாவதாக இருப்பவர் யார்? வலதுபுறம் இருந்து மூன்றாவதாக இருப்பவர் யார்? Who is the third from the right? Right சைட்ல இருந்து தேர்டா இருக்கிறவர், தேர்ட் ஃப்ரம் the right. இந்த இடத்துல நான் இந்த 3 கொஸ்டினை உங்களுக்கு தரேன். சரிங்களாமா? ஸோ நடுவில் இருப்பவர் யார், இடது பக்க மூலையில் இருப்பவர் யார், வலதுபுறம் இருந்து மூன்றாவதாக இருப்பவர் யார்? இந்த 3 கேள்விக்கு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நீங்க எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? அடுத்ததா கேள்வி எண் 450. ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் கருப்பு என்றால் ஆரஞ்சு. நம்ம இந்த கொஸ்டின் படிக்கும் போதே சொல்லிட்டோம். இந்த மாதிரி அவங்க கொஸ்டின் கொடுக்குறாங்க, ஒரு கலரையோ ஒரு விஷயத்தையோ மாத்தி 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 இன்னொன்னா கொடுக்குறாங்கன்னா கேள்வியுடைய கடைசி லைனை பாருங்க. நிலக்கரியின் நிறம் என்ன? What is the colour of coal? கோலோட நிறம் என்ன? நீங்க மொத்தத்தையும் கேள்வி படிக்கணும்னு கிடையாது, இதுக்கு மட்டும் ஆன்சர் தெரிஞ்சா போதும். நிலக்கரி, நிலக்கரி என்ன நிறத்துல இருக்கும்? கருப்பு நிறத்துல இருக்கும். கரெக்டா? ஆனா ஆன்சர் கண்டிப்பா கருப்பு கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கருப்பை மாத்தி அவங்க வேற ஏதாவது சொல்லியிருப்பாங்க. இங்க பாருங்க, கருப்பு என்றால் ஆரஞ்சு, பிளாக் மீன்ஸ் ஆரஞ்சு. அப்ப ஆன்சர் கருப்புன்னு வரணும். ஆனா கருப்பை தான் அவங்க என்னன்னு கொடுத்துட்றாங்க அப்படின்னா ஆரஞ்சுன்னு கொடுத்துட்றாங்க. ஸோ பிளாக்குக்கு பதில் நம்ம என்னன்னு சொன்னா போதும் அப்படின்னா ஆரஞ்சுன்னு சொன்னா போதும். ஸோ ஆன்சர் எங்க இருக்கு? இதோ ஆப்ஷன் 1 ஆரஞ்சு அப்படிங்கிறத தான் ஆன்சர். நம்ம புரிஞ்சுக்க முடியுதா உங்களுக்கு? கருப்புன்னு போட்டக்கூடாது. கருப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்போ கூட நீங்க கருப்புன்னு போடக்கூடாது. சரிங்களா? சப்போஸ் இதுல இருந்தே கூட அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வேற ஏதாவது கலரை கூட கேட்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுல விப்ஜிஆர்ல இருக்கிற நிறங்களை வச்சு ஏதாவது ஒன்று கொஸ்டினா கேட்கலாம். இல்லை அப்படின்னா இப்போ இங்க நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன் பாருங்க. ஏற்கனவே 3 கொஸ்டின் கேட்டேன்னா இந்த இடத்துல நாலாவதா நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். தாவர இலையின் நிறம் என்ன? தாவர இலையின் நிறம் என்ன? ஜென்ரலா தாவர இலையுடைய நிறம் என்ன அப்படிங்கிறத கேட்கிறோம். அதாவது அது நல்ல முதிர்ந்த பருவமா ஆகாம இளமையான பருவமா இருக்கும்போது தாவர இலையின் நிறம் என்ன? இது நான் உங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. சரிங்களா? நாலாவது கேள்வி. இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லுங்க. அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, தேசிய கொடியில் உள்ள 3 வர்ணங்களில், தேசிய கொடியில் உள்ள 3 வர்ணங்களில் நடுவில் இருக்கும் வர்ணம் எது? தேசிய கொடியில் உள்ள 3 வண்ணங்களில் நடுவில் இருக்கும் வண்ணம் எது? சரிங்களா? இதுக்கு ஆன்சர். இந்த 2 கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். தாவர இலையின் நிறம் என்ன? அடுத்தது அஞ்சாவது கேள்வி, தேசிய கொடியில் உள்ள 3 வர்ணங்களில் நடுவில் இருக்கும் வர்ணம் எது? சரிங்களாமா? ஸோ மொத்தமாகவே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு 5 கொஸ்டின் கொடுத்துருக்கோம். நம்ம 10 கொஸ்டின் பார்த்துருக்கோம். அது இல்லாமல் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காக ஒரு 5 கேள்விகள் கொடுத்துருக்கேன் இல்லையா? அதுக்கான ஆன்சர்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை நம்ம தொடர்ச்சியாக இதே மாதிரி 10 10 கேள்விகளை வச்சு பார்ப்போம். ஓகேவாமா? Thank you.